வால்பாறை அருகே உள்ள சோலையாறு முனீஸ்வரன் கோயிலில் தடுப்பு சுவரை காட்டு யானைகள் இடித்து சேதம். கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டு யானைகள் தனித்தனியாகவும் கூட்டமாகவும் பல்வேறு குழுக்களாக பிரிந்து மக்கள் குடியிருப்பு பகுதி மற்றும் பல்வேறு பகுதிகளில் நுழைந்து அடிக்கடி சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் வால்பாறை அருகே உள்ள சோலையாறு எஸ்டேட் சாலையோர முனீஸ்வரன் ஆலய பகுதியில் இன்று அதிகாலையில் நுழைந்த ஆறு காட்டு யானைகள் கொண்ட காட்டு யானைகள் கூட்டம் கோவிலின் தடுப்பு சுவர், கிரில் கேட், பெரிய பலகை உள்ளிட்டவைகளை உடைத்து சேதப்படுத்தி சென்றுள்ளது. இந்நிலையில் இன்று எட்டாம் பொங்கல் விழா நடத்துவதற்காக அங்கு சென்ற அப்பகுதி பொதுமக்கள் யானைகளால் சேதமடைந்த கோவிலை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
அதுதான் வாழை மரத்தை எல்லாம் தூக்கிட்டு போயிடுச்சாட்ருக்கு. அதுதான் அங்கே பாரு எப்படி இடிச்சு வச்சிருக்கு. இது எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. ம்.